வரேன். அம்மா, அக்கா, அக்கா வீட்டுக்காரரு, அக்கா குழந்தைங்க எல்லாருமே வராங்க. நான் குடிச்சிட்டு என் மிஸ்ஸஸ்ஸு, என்னோடய குழந்தை ஒரு வயசு பையன் எல்லாருமே வரோம். வந்து கன்னியாகுமரிக்கு வந்தோடனே நான் அந்த குடி போதில் என்ன சொல்கிறேன், இங்கே காணிமடம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே சாமி கோயில் இருக்குது, அங்கே வாங்க அப்படின்னு எல்லாம் வரோம். எல்லாருமே அந்த காணிமடத்தை சுற்றி பார்க்கும்போது எங்கள் அம்மாவை மட்டும் காணோம். என்னடா போய் பார்த்தா எங்கள் அம்மா சாமி முன்னாடி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. பயங்கரமாக அழுகுறாங்க எங்கள் அம்மா. என்னம்மா ஏன் அழுகுற அப்படின்னு நடந்தே நடந்த மாதிரி சொல்கிறேன். ஏம்மா அழுகுற அப்படின்னா, இவ்வளோ நல்ல ஒரு சாமியெல்லாம் கும்பிட்ற நல்ல ஒரு இதாக இருக்க, இப்படி போய் குடிக்கிறியேப்பா, எனக்கு அதானப்பா தாங்கல அப்படின்னா. ஆனால் போய் அவர்கிட்ட சொல்கிறியா நீ, நான் குடிக்கும்போது அவருக்கு ஒரு கிளாஸ் வச்சு தான் குடிப்பேன், நீ வா அப்படின்னு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரேன். நான் கையை பிடிச்சி கூப்பிட்டு வரேன். கூப்பிட்டு வந்தோடனே ஒரு ஒரு வாரத்தில் என்னை விழுப்புரத்துலேருந்து நெய்வேலி கடைக்கு மாற்றுறாங்க. என்னைய துணிக்கடையில் தான் வேலை பார்க்குறேன். நெய்வேலி கடைக்கு என்னை மாற்றுறாங்க. நெய்வேலி கடைக்கு மாற்றும் போது போய் குடிக்கணும், அன்றைக்கி லீவை போட்டு போய் குடிக்க போகிறேன். நான் குடிக்க போயிட்டு ஒரு இது வாங்கி ஒரு கிளாஸில் உட்காந்து விடும்போது ஒரு வயசான பெரியவர் ஒருத்தர் வராரு. வந்தவர் கீழே கிடந்த ஒரு மண்ணு கிளாஸ் அப்படியே தொலைச்சிட்டு.